கேட்க நம்முடைய கரங்களிலே வேதத்தை எடுத்துக்கொள்வோம். நாம் ஜெபிப்போமாக. பரலோக பிதாவே, நீர் எங்களோடு கூட பேசுகிற தேவன் ஆண்டவரே, இந்த வார்த்தைகள் மூலமாக நிரப்புகிறவர் ஆண்டவரே, நீர் நிரப்ப வல்லவராய் இருக்கிறீர் என்ற விசுவாசத்தோடு நாங்கள் ஆண்டவரே உம்முடைய பாதப்படியில நாங்கள் தேடி வந்திருக்கிறோம். என்னை மறைத்துக் கொள்ளுங்க, எங்களோடு கூட பேசுங்க. இயேசுவின் நல்ல நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். ஒரு சின்ன ஒரு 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 நேத்து நான் என்ன பேசினேன் என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். அதாவது ஒன்று ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலிருந்து பதினாறாவது வசனம் வரைக்கும் எலியா தீர்க்கதரிசி விதவை அந்த அந்த கதையை நம்ம கேட்டோம். எப்படி அவர்களுடைய வீட்டை கர்த்தர் நிரப்பினார். ஒன்றுமில்லாத அந்த வீட்டில் எனக்கு விறகும் இல்லை, எனக்கு தண்ணியும் இல்லை, எனக்கு மாவும் இல்லைன்னு சொல்லும் போது கர்த்தர் எப்படி என்னுடைய நானும் என்னுடைய மகனும் சாக போறோம் என்று சொல்லுகிற நிலையில கர்த்தர் எலியா தீர்க்கதரிசியின் மூலமாக பயப்படாதே, ஆயத்தப்படுத்து, அந்த வார்த்தையின் மூலமாக அவங்க ஆயத்தப்படுத்தி அவங்க அவங்களுடைய வீட்டையே கர்த்தர் நிரப்புகிறார். இன்னைக்கும் நம்முடைய தலைப்பு இந்த வாரம் முழுவதும் நிரப்புகிறவர். ஆமென். நிரப்புகிறவர். விசுவாசிக்கும் போது கண்டிப்பா இது நடக்கிற காரியங்கள் தான். ஆமென். சோ இன்னைக்கும் நிரப்புகிறவர் என்ற தலைப்புல நான் எடுத்துக்கொண்ட வேத பகுதி லூக்கா எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினோராவது வசனங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நல்லா தெரிந்த ஒரு கதை தான் இது. நான் நிறைய முறை இதை பத்தி பேசியிருக்கிறேன். ஆனா இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக கர்த்தர் என்ன செய்கிறார் இந்த இடத்துல, இயேசுவானவர் என்ன செய்கிறார், எப்படி நிரப்புகிறார். ஸோ இதை நான் பார்க்கும் போதே இங்க எல்லாருக்குமே தெரியும், பேதுரு வந்து அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கிறாரு கடலோர கடலோரத்துல மீன் பிடிக்கல, மீன் மீன் அவருக்கு கிடைக்கல. ஸோ the frustrated fisherman, அவர் பேரு என்ன, த ஃபர்ஸ்ட்ரேட்டட், விரக்தி அடைந்த மீனவர். அவர் அங்க நிற்கும் போது விரக்தி அடைந்தவராக நிற்கிறார். ஸோ நம்ம வாசிக்கலாம். பின்பு அவர் கெத்செமனே அவர் கெனசரேத்து கடல் அருகே நின்ற போது திரளான ஜனங்கள் தெய்வ வசனத்தை கேட்கும்படி அவரிடத்தில் நெருங்கினார்கள். அப்பொழுது கடற்கரையில் நின்ற ரெண்டு படகுகளை கண்டார். மீன் பிடிக்கிறவர்களை மீன் பிடிக்கிறவர்கள் அவைகளை விட்டு இறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த படகின் ஒன்றில் ஏறினால் சீமோனுடையதாயிருக்கிறது. அதை கரையிலிருந்து சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அந்த படகுல உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார். ஆண்டவர் குறித்த நேரம், குறித்த குறித்த படகு எல்லாமே அந்த வசனத்தில் அடங்கி இருக்குது. அங்க ரெண்டு படகு இருக்குது. ஆண்டவர் ஏன் சீமோன் பேதுருடைய படகை தெரிந்து கொண்டார்? அங்கதான். ஏன்னா முதலாவது ஆண்டவர் சீமோனை தெரிந்து கொள்றதுக்கு முன்னாக அவனுடைய தொழிலை கர்த்தர் போய் தொடுறார், தெரிந்து கொள்றாரு. அவனுடைய போட்டை கர்த்தர் தெரிந்து கொள்றாரு. எதுக்காக தெரிந்து கொள்றாரு? அந்த போட்டு தான் எனக்கு வேணும், நான் உட்காந்து பேசுறதுக்கு. ஆண்டவர் அங்க மீன் பிடிக்க போல, ஆண்டவர் வந்து போன நோக்கமே பிரசங்கம் பண்ணுவதற்காக தான் போறாரு. அந்த இடத்துல தெளிவா போட்டிருக்குது. அவர்கள் அவர் சீமா அவர் அவர் மீன் பிடிக்கிறவர்களை அவைகளை விட்டு இறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள்.
திரளான ஜனக்கூட்டங்கள் தெய்வ வசனத்தை கேட்கும்படி அவரிடத்தில் நெருங்கினார்கள். சோ திரளான ஜனங்கள் அங்க இருக்கும் போது கர்த்தருக்கு ஏதோ ஒரு இடம் தேவைப்பட்டது, ஏதோ ஒரு இடம் தேவைப்பட்டது. அந்த இடம் வந்து சீமோன் பேதுருடைய படகு அவருக்கு தேவைப்பட்டது. ரெண்டு படகு இருக்குது, இன்னொரு படகுடைய பேரை சொல்லல. ஆனா அங்க ஒரு பர்டிகுலரா ஒரு படகு பேரை சொல்றது வந்து சீமோன் பேதுருடைய படகு. ஆமென், ஹல்லேலூயா. பாருங்க, கர்த்தருடைய நோக்கம் வந்து என்னைக்குமே வித்தியாசமா தான் இருக்கும். ஆண்டவர் வந்து நேரா வா நான் உன்னை கூப்பிட்டுக்கிறேன் இல்லை, இல்லை உன் வீட்டுக்குள்ள வருவாரு. உன்கிட்ட என்ன ஸ்பெஷலா இருக்குதோ, நீ எதை ஸ்பெஷலா வச்சு எதை வச்சு நீ முன்னேறணும் முன்னேறணும் நீ நினைச்சிட்டு இருக்கிறியோ அதை கட் பண்ணிட்டு அவருடைய வழியை காட்டி உன்னை முன்னேற்றுவார். ஆமென். ஸோ இங்க நோக்கமே பார்த்தீங்கன்னாக்கா சீஷ் பேதுருவை அவர் அழைக்கும் போது அது அவருக்கு தேவைப்பட்டது அந்த படகு. ஆமென். அந்த நேரத்துல பேதுரு தேவைப்பட்டாரா? இல்ல. அந்த நேரத்துல பேதுரு கூப்பிட்டாரா நீ எனக்கு ஊழியத்துக்கு வான்னு? இல்ல. பேதுரு அந்த நேரத்துல தேவைப்படல. அவருக்கு தேவைப்பட்டது எது? அந்த படகு தான் தேவைப்பட்டது. ஆமென், ஹல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்கங்க, கர்த்தர் வந்து எதை கேட்பாருன்னே தெரியாது நம்ம கிட்ட. எந்த இடத்துல நம்ம டைட்டா புடிச்சிக்கிட்டு நிக்கிறோமோ அங்கதான் விடு, அதை தான் விடுன்னுவார் கர்த்தர். ஸோ அந்த இடத்துல நம்ம விடும் போது கர்த்தர் இன்னொரு வழியை உயர்த்துகிறவராக இருப்பார். சீமோன் பேதுரு வலையை அலசி கொண்டிருந்தார். நல்லா புரிஞ்சுக்கங்க, வலையை அலசிக்கிட்டு ரெடியா இருக்கிறாரு. அடுத்த கட்டம் என்ன? இன்னைக்கு போடணும், நான் இன்னைக்கும் நான் போடணும். போட்டேன், நைட்டு ஃபுல்லா எனக்கு கிடைக்கல. வலையை அலசி கொண்டிருந்தார். நான் அவருடைய நோக்கம் எல்லாம் அவருடைய வேலை தான், அவருடைய வேலை, அவருடைய வலை, அவருடைய படகு தான் இருந்தது. ஆனா கர்த்தர் வந்து சீமோன் பேதுருவிட்டையும் பேசல, சீமோன் பேதுருக்கிட்டையும் கூப்பிடல, ஒன்றும் பண்ணல. நேரா வந்து இந்த படகை யூஸ் பண்ணிக்கிட்டான்னு கேட்கிறாரு. சம்டைம்ஸ் கர்த்தரு என்ன உங்ககிட்ட கேட்பாரோ என்கிட்ட கேட்பாரோ தெரியாது. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் வீட்டை எனக்கு தரியா, நான் அங்க உட்காந்து ஜெபம் பண்ணணும், அந்த வீட்டுக்குள்ள நான் வரணும். கேட்பாரு ஆண்டவர், உன் வீட்டுக்குள்ள நான் வரணும். எதை வேணா கேட்கலாம் கர்த்தர். அந்த இடத்துல சீமோன் பேதுருவை அவர் கேட்கல. நல்லா புரிஞ்சுக்கங்க இந்த இடத்துல. ஆனா அவர் ஒரு நோக்கத்தோடு வராரு, பிளானோட வரல. அவர் அங்க ஒரு பிளான் பண்ணி இந்த படகை நான் அவனை வந்து மீன் பிடிக்க வைக்க கதையே தெரியாது இயேசுவானவருக்கு, என்ன கதைனே தெரியாது, அங்க என்ன நடக்குதுன்னே தெரியாது. அவரை பார்த்த உடனே ஜனங்க, திரளான ஜனங்கள் கூடியிருந்தார்கள். கர்த்தருக்கு தேவைப்பட்டது. அவர் என்ன தெரியுமா, அந்த மீன் பிடிக்கிறவங்களை பார்த்து அந்த படகுகளை ஒன்றிலே ஏறினால் அது சீமோன் பேதுருடையதாக இருந்தது. அதை கரையிலிருந்து சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அது அந்த படவிலே உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணுகிறார். அந்த சற்றே தள்ளிக்கொண்டு, நல்லா தெரிஞ்சுக்கங்க, அது தண்ணிக்குள்ள இருக்குது. கர்த்தரு என்னைக்குமே ஒரு எக்ஸாம்பிளோட தான் செய்வார்.
ஏன்னா கர்த்தரு பேதுருவையும் தள்ளிக்கிட்டு தான் வர்றாரு. அப்புறமா அதுக்கு முன்னாடியே படகை தள்ளிட்டாரு. அல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்கங்க. அதுக்கு முன்னாடி சற்றே படகை கரையிலே கொண்டு வந்து உள்ள கொண்டு போனாரா? வா நான் உள்ள கொண்டு போய் பேசுறேன்னு சொன்னாரா? நான் கடலுக்குள்ள போயிடலாம் வான்னு சொன்னாரா? இல்ல, கடலுக்குள்ள அங்க நல்லா தெளிவா போட்டுக்குது. சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அந்த படகுகளே உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார். ஆமென். சோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நீ மட்டும் எனக்கு தேவையில்லை, உன் நீ என்ன செய்யணுமோ அதை உன் படகுல நான் காட்டுறேன். உன் படகு இந்த இந்த இடத்துல எனக்கு தேவைப்படுது. இப்போ எனக்கு அந்த படகு தேவை தேவைப்படுது. இப்போ எனக்கு உன்கிட்ட இருக்கிற என்ன காரியம் எனக்கு தேவைப்படுது. இப்போ எனக்கு உன்கிட்ட இருக்கிற வரங்கள் தேவைப்படுது. இப்போ என்கிட்ட உன்கிட்ட இருக்கிற தாளந்துகள் தேவைப்படுது. என்ன வேணா கேட்கலாம் கர்த்தர். நம்ம புரிஞ்சுக்கிறோமா? நம்ம புரிஞ்சிக்காத பட்சத்துல கர்த்தர் அடுத்த கட்ட வேலையை செய்ய முடியாது. அல்லேலூயா. நம்ம புரிஞ்சிக்காத பட்சத்துல அடுத்த கட்ட வேலையை கர்த்தர் செய்ய முடியாது. ஆமென். நல்லா தெரிஞ்சுக்கங்க. நிரப்புகிறவர், நிரப்புகிறவர் எப்படி நிரப்ப போறாருன்னு நம்ம பார்க்க போறோம். ஆனா நிரப்புகிறவர் முதலாவது கர்த்தர் ஏன் என்கிட்ட தேடிக்கிட்டு வந்தாரு? ஏன் என்னுடைய படகை தேடினாரு? கர்த்தர் ஏன் என்ன தொட்டாரு? கர்த்தர் ஏன் என் படகை கரையிலிருந்து கரைக்கு சற்று கொண்டு வான்னு தள்ளிக்கிட்டு போனாரு? படகை தள்ளிக்கிட்டு போயிட்டாரு. தள்ளிக்கிட்டு போயா, தள்ளிக்கிட்டு போ, அங்கதான் விஷயமே இருக்குது. தள்ளிக்கிட்டு போயிட்டாரு. ஃபர்ஸ்ட் படகை தள்ளிக்கிட்டு போயிட்டாரு. அடுத்தது அப்போ அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, சீமோன் கேட்டுட்டு இருக்கிறாரு, அவருடைய போதகத்தெல்லாம் சீமோன் அங்க கேட்டுட்டு இருக்கிறாரு. சீமோனை நோக்கி, ஆழத்துல தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்களுக்கு வலைகளை போடுங்கள் என்றார். பிரச்சனையை புரிஞ்சுக்கினார். ஏன்னா ஒருவேளை சில கான்வர்சேஷன் நடந்திருக்கும் அங்க. ஆண்டவர் பேசிக்கும் போது, என்ன ஆண்டவரே ஒண்ணுமே கேட்கல, இவர் பேசுறாரு. ஆனா ஆண்டவர் என்ன பண்றாரு, நீ ஆழத்துல போடு, ஆழத்துல போடு. ஆண்டவருக்கு ஆழத்துல ரூட்டு தெரியுமா? இல்லையே. ஆழத்துல ரூட்டு தெரியாத கர்த்தருக்கு, எவ்வளவு ஆழம் தெரியாத கர்த்தருக்கு. பேதுருக்கு தெரியும், ஆனா இயேசுவுக்கு தெரியாது. ஏன்னா is a carpenter Sun. அதனால பேதுருக்கு தெரியும், ஆனா இயேசுவுக்கு தெரியாது. ஆழத்துல போடு, எந்த ரூட்ல எந்த சைட்ல எதுவும் தெரியாது. இந்த சைடு லெஃப்ட் ரைட்டு ஏதாவது சொன்னாரா? இல்ல, நோ. கர்த்தர் சொன்னதெல்லாம் நீ ஆழத்துல போடு. ஏன்னா நான் எப்படி பாக்குறேனாக்கா, இஸ்ரேல் ஜனங்களுக்கு அந்த கடலையே திறந்து கொடுத்தாரு. வழி இல்லாத இடத்துல அந்த கடலையே திறந்து கொடுத்தவர் என்ன வேணா செய்ய முடியும். ஆமென், ஹல்லேலூயா. எந்த ரூட்டை வேணா கடலில் ரூட்டை உண்டாக்குனவர் ஒரே ஒருத்தர் தான் இந்த உலகத்துல, அது கர்த்தர் மட்டும்தான். கடலுக்குள்ள ரூட்டை உண்டாக்குனவர். ஹல்லேலூயா. நம்மளுக்கு ரூட்டை எங்க வேணா உண்டாக்க முடியும். அவர் எங்க வேணா அவர் நம்மளுக்கு நிரப்ப முடியும். ஹல்லேலூயா. தயவு செய்து தெரிஞ்சுக்கங்க, இந்த நாட்களில நம்ம ஜெபிக்கிற நாட்களில, ஆண்டவரே எனக்கு ரூட்டு தெரியாம உட்கார்ந்துட்டு இருக்கிறானா, எனக்கு ரூட்டை காட்டுங்க, எனக்கு ரூட்டை தெளிவுபடுத்துங்க ஆண்டவரே, எனக்கு ஒரு ரூட்டு தெரியணும் ஆண்டவரே. ஆழத்துல போடுன்றாரு. ஆமென். ஆழத்துல போடுன்னு சொல்றாரு. ஆழத்துல போ தள்ளி கொண்டு போய், அதாவது நான் எப்படி பாக்குறேன்னாக்கா, சற்றே கொண்டு வா, முன்னாடி கொண்டு வா. என்ன எதை? போட்டை. நீ போட்ல போய் போடுன்னு சொன்னாரா? படகுல போயிட்டு நீ போடுன்னு சொன்னாரா? இல்லையே, ஆழத்துல போய் போடு, அவ்வளவுதான், நீ போ. ஏன்னா அவருக்கு தெரியும், நான் தான் உன்னை கடல்ல நடக்க வைக்க போறேன். நடந்து வந்தாரா இயேசு கிட்ட? ஒரு அதிகாரத்துல பாக்குறோம்ல, நடந்து வந்தாரா? எல்லாமே கர்த்தருக்கு அங்க பாருங்க, அப்படியே நடக்குது. ஃபியூச்சர்லாம் நடக்குது இங்க. என்ன ஃபியூச்சர்லாம் நடக்குது. அதனால நீ போட்ல படகுல போயிட்டு நீ ஆழத்துல போடுன்னு சொன்னாராங்க. ஆழத்துல தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி அவர்களை வலைகளை போடுங்கள் என்றால் தள்ளி கொண்டு போய் தான் முன்னாடி போய் போடுங்க. அடுத்தது அதற்கு சீமோன், ஐயரே, ராமுழுதும் நாங்கள் பிரயாசப்பட்டு ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன். ஐயரே, எங்களுக்கு ஒன்றும் கிடைக்கல, என்ன எனக்கு ஒண்ணுமே கிடைக்கல, ரா முழுதும் கிடைக்கல. ஆண்டவரே நான் எவ்வளோ ஜெபம் பண்றேன், எனக்கு வெளிப்பாடு தரமாட்டீங்க. ஆண்டவரே நான் ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறேன், எவ்வளோ ஜெபம் பண்றேன், நாற்பது நாள் உபவாசம் ஜெபம் பண்ணேன், எனக்கு பதிலே தரலையே. கர்த்தர் பதில் வச்சிருக்கிறார். ஆமென். எல்லா ஜெபங்களுக்கும் பதில் வச்சிருக்கிறார் அவர். உலகத்துல இம்மீடியட்டா லேட்டாவோ இம்மீடியட்டாவோ நமக்கு ஆன்சர் பண்ற ஒரு கர்த்தர் மட்டும்தான். அல்லேலூயா. ஒரு நாள் உட்காந்து யோசிப்போம், பா இதுக்காக நான் ஜெபம் பண்ணல, இதுக்காக நான் ஆண்டவர்கிட்ட பிரயாசப்பட்டல, இதை நான் கேட்டேன்ல, அதனால தான் கர்த்தர் எனக்கு கொடுத்தாரு என்று சொல்லுகிற நேரங்கள் வரும். அல்லேலூயா. பிரயாசப்பட்ட ஆண்டவரே, பிரயாசப்படுகிற நேரங்கள் நிறைய இருக்குது. நிறைய காரியத்துல பிரயாசப்பட்டுட்டு இருக்கிறோம், நிரம்பாமல் இருக்கிறது. எந்தெந்த காரியத்துல பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம் நல்லா யோசிங்களேன். பிரயாசப்பட்டு தோத்து போயிட்டோங்க. நிறைய நேரங்களில தோத்து போயிட்டோம். நிறைய நேரத்துல ஆண்டவரே நான் பிரயாசப்பட்டிருக்கிறேன், எனக்கு ஒண்ணுமே கிடைக்கலையே, எனக்கு ஒண்ணுமே கிடைக்கல ஆண்டவரே, எவ்வளோ பிரயாசப்படுறேன், நான் இதை பிரயாசப்படுறேன், அதை பிரயாசப்படுறேன், இது எனக்கு கிடைக்கணும்னு பார்க்கறேன், அது எனக்கு கிடைக்கணும்னு பார்க்கறேன், எனக்கு கிடைக்கவே மாட்டுது ஆண்டவர். பிரயாசப்பட்டு அகப்படவில்லை, ஒண்ணுமே கிடைக்கல, ஒண்ணுமே கிடைக்கல. ஒரு விரக்தியான பேதுரு அங்க நிற்கிறார். ஃபர்ஸ்ட்ரேட்டட் ஃபிஷர்மேன் அங்க நிற்கிறார். விரக்தியான நிறைய பேருடைய வாழ்க்கையில நிறைய நேரங்கள் விரக்தியான சூழ்நிலைகள் வரும். ஜெபிக்க முடியாத சூழ்நிலைகள், ஆண்டவரே முன்னேறி போக முடியாத சூழ்நிலைகள், விரக்தியான சூழ்நிலைகள். எதை பார்த்தாலும் விரக்தியா இருக்கும், பிடிக்காது, எதுவுமே பிடிக்காது. ஆனா கர்த்தர் பாருங்க வித்தியாசமானவர். இந்த இடத்துல வார்த்தையின்படியே, உம்முடைய வார்த்தையின்படியே. எனக்கு இங்க பிடிச்ச காரியமே அந்த கீழ்ப்படிதல். நேத்தோ நம்ம அங்க பார்த்தோம், தீர்க்கதரிசி சொல்லும் போது சரி உங்க நீங்க சொல்றீங்கல்ல, நான் போய் செய்யறேன், நான் போய் பண்றேன் அப்படின்ட்டு போறாங்க. இந்த இடத்துலயும் அந்த கீழ்ப்படிதல். நிறைய நேரங்களில வசனத்தை கேட்போம், நம்ம புரிஞ்சுப்போம், எல்லாமே தெரியும், கீழ்ப்படிய மாட்டோம்.
நிறைய நேரத்துல நான் பார்த்திருக்கிறேன், நிறைய பேருடைய வாழ்க்கையில நான் பார்த்திருக்கிறேன் அதை. நிறைய பேருடைய ஆண்டவர் இதை தான் சொல்றாரு, ஆண்டவர் இதை தான் பேசுறாரு, சர்மன் நல்லா புரியும், செய்தி நல்லா புரியும், கொடுக்கிற சத்தம் நல்லா கேட்கும். இது எனக்கு தானே, இது எனக்கு தானே கர்த்தர் பேசிட்டு இருக்கிறாரு. மனசு வேலை செய்யும், கிரைண்டர் மாதிரி மனசு ஓடிக்கிட்டே இருக்கும். ஐயோ எனக்கு தான், எனக்கு தான், எனக்கு தான், எனக்கு தான், எனக்கு தான்ட்டு. ஆனாலும் அந்த கீழ்ப்படிதல் வராது. இந்த இடத்துல எனக்கு பிடிச்சமான ஒரு காரியம், கார்பெண்டர் சொல்றாரு, ஃபிஷர்மேன் கீழ்ப்படுகிறாரு. என்ன ஒரு காம்பினேஷன்! எப்பவுமே நான் ரொம்ப ரசிக்கிற காம்பினேஷன் இது. எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பேசேஜ் இது. நல்லா யோசிங்க இந்த இடத்துல ஆண்டவரே எப்படிதான் இந்த, அதாவது கீழ்ப்படிதலுக்கான ஒரு சவால் அங்க நம்ம பார்க்கிறோம். கீழ்ப்படிதலுக்கான சவால். கர்த்தர் உன்கிட்ட ஒன்ன பேசிட்டாரா, இன்னும் செய்யாம இருக்கிறியா, இன்னும் பிரயாசப்படாம இருக்கிறியா? நீ வந்து இன்னும் பிரயாசப்படாம இருக்கிறனாக்கா நீ சொல்லிக்கிட்டே இருப்ப, நாங்க பிரயாசப்பட்டு எங்களுக்கு கிடைக்கல, நாங்க பிரயாசப்பட்டு எங்களுக்கு கிடைக்கல, இதை தான் சொல்லிட்டு இருப்போம். ஆனா கர்த்தர் ஒன்ன சொல்லிட்டாருனாக்கா கீழ்ப்படிதல் அங்க இருக்கும் போது வலையை போடுகிறேன் சொல்றாரு பாருங்க, வலையை நான் போடுறேன். இன்னைக்கு சாயங்காலம் முழங்கால் யுத்தத்துக்கு வரலாம், நம்ம எல்லா ஜபத்துக்கும் வரலாம். ஒரு வார்த்தை சொல்ல முடியுமா? ஆண்டவரே நான் கீழ்ப்படுகிறேன், நான் கீழ்ப்படுகிறேன், நான் செய்கிறேன், நான் ஒத்துக்கிறேன், நான் உங்க வழியில வரேன், நீங்க ஆழத்துல போட சொல்றீங்க, எனக்கு ரூட்டு தெரியாது, அந்த ஆழத்துல எனக்கு எந்த டைரக்ஷன் தெரியாது, ஆண்டவரே என்னை வழி நடத்த, ஆழத்துல வழி நடத்த எனக்கு யாரும் இல்லை, ஆனா நான் வரேன், நான் வரேன். இந்த கீழ்ப்படிதல், கீழ்ப்படிதல் வந்து டைரக்டா வந்து ஆண்டவர் மகளே நீ இதை செய், மகனே நீ இதை செய்ன்னு சொல்ல மாட்டாரு. இதுதான் இந்த இடத்துலதான் கர்த்தர் புரிய வைக்கிறாரு. எங்கெல்லாம் கீழ்ப்படிதலும் அர்ப்பணிப்பும் இருக்கிறதோ அங்கெல்லாம் விடுதலையை பார்ப்பீங்க. எங்கெல்லாம் கீழ்ப்படிதலும் அர்ப்பணிப்பும் இருக்கிறதோ சீக்கிரமா கர்த்தர் பதில் தருகிற தேவனா இருக்கிறார். எங்கெல்லாம் கீழ்ப்படிதலும் அர்ப்பணிப்பும் இருக்கிறதோ பயப்பட மாட்டாங்க, பயப்படவே மாட்டோம். நம்பர் ஒன் பாயிண்ட் அதுதான். என்ன நடந்தாலும் பயப்படவே மாட்டோம். எத்தனை முறைகள் நான் இந்த இடத்துல வந்து ரொம்ப துக்கமான ச-, ச-, நேரங்களில பயங்கரம், ஐயோ ஆண்டவரே என்ன போய் நீங்க அனுப்புறீங்களே, நான் இவ்வளோ உடஞ்சி போய் கிடக்கிறேனே, நான் இப்படி கிடக்கிறேனே, என்னால பிரசங்கம் பண்ணவே முடியாதுன்னு சொல்லி வந்து உட்கார்ந்த நேரங்கள் நிறைய இருக்கிறது இந்த இடத்துல. நிறைய நேரங்கள் இங்க நான் வந்து நான் இங்க உட்கார்ந்துருக்கிறேன், ஆண்டவரே என்னால பேச முடியாது, நான் எப்படி பேசுவேன்? கர்த்தர் சொல்லுவார், நீ பேசு, நான் உன் கூட இருக்கிறேன். இன்னைக்கு நான் திரும்பி பார்க்கிறேன், நான் கீழ்ப்படிஞ்ச ஆண்டவரே, ஒரு ஒரு காரியத்துக்கும் ஒரு நாள் கூட நான் மிஸ் பண்ணாம நான் இங்க கீழ்ப்படிஞ்ச ஆண்டவரே, அதனால தான் நீங்க என் கூட நிக்கிறீங்க நான் சொல்றேன். இன்னைக்கும் நான் சொல்ற காரியம் அதுதான். எத்தனை முறைகள் துக்கமான நேரங்கள் பாஸ்டர் கிட்ட கேட்பேன், ஏய் எனக்கு என்னால பேசவே முடியாது, அவரை பேச முடியுமான்னு கேட்பேன். நீ நீ எடுத்திருக்கிறியா? என்னால் பேசவே முடியாது. இப்படிலாம் கடந்த நாட்கள் உண்டு. நிறைய நேரங்களில் பிரசங்கம் பண்ண முடியாத நாட்கள் உண்டு, ஜெபிக்க முடியாத நாட்கள். நான் விடவே மாட்டேன் ஆண்டவரை, விடவே மாட்டேன், விடவே மாட்டேன். ஏன்னா கர்த்தர் அந்த ஸ்பாட்டுக்கு வருவார்னு எனக்கு தெரியும். ஏன்னா ஒன்றும் இல்லாத இடத்துல தான் கர்த்தர் வந்து நிற்கிற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம சோர்ந்து போகிற இடங்களில, நம்ம ஒண்ணுமே இல்லை, யாருமே எனக்கு கை கொடுக்க இடம் இல்லைன்னு சொல்லுகிற நேரத்துல தான் கர்த்தர் வந்து மாஸ்டரா நிப்பாருங்க. பா-, பெரிய ஒரு பாஸா நிப்பாருங்க. He is my master சொல்லலாங்க. He is my master வந்து நின்னாருன்னு சொல்லலாங்க. வழியை வலையை போடுங்க போடுகிறேன் என்றான். அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். ரொம்ப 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 மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். நம்ம வலை வலை வந்து கிழிந்து போகத்தக்கதாக நிறைய முறை வாசித்துக்கிறோம். ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் ஓவர்ஃப்ளோ தான் ஆகும். It's not limited, it's overflow தான் ஆகும். லிமிட்டடா இருக்காது ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம். அதாவது அடுத்தது என்ன ஆண்டவரே, எனக்கா ஆண்டவரேன்னு கேட்க ஆண்டவருடைய பிள்ளைங்க எப்படி கேட்பானாக்கா, எனக்கா ஆண்டவரே இவ்வளோ ஆசீர்வாதம், எனக்கா ஆண்டவரே, என்ன நம்பி ஆண்டவரே, எனக்கா கொடுத்துருக்குறீங்க ஆண்டவரே, என்னையா கர்த்தரே, என்னையா இப்படி உயர்த்துனீங்க, இப்படிதான் கேட்போம் ஆண்டவருடைய பிள்ளைங்க. ஆண்டவருடைய ஆண்டவர் ஆண்டவரை பத்தாத, அதாவது ஆண்டவர் எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாதவங்க, இதை போய் குத்துக்கிறீங்களே, நான் என்ன பண்ணுவேன் ஆண்டவரே, இதை போய் இவ்வளோதானா ஆண்டவரே, இவ்வளோதானா, எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாது. ஜெபிக்காதவங்களுக்கும் விசுவாசிக்காதவங்களுக்கும் எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது. ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு எனக்கா ஆண்டவரே, எனக்கா எனக்கா செஞ்சிருக்கிறீங்க, இவ்வளவா செஞ்சிருக்கிறீங்க, இன்னும் செய்வீங்களே, இந்த பாஷை தான் நம்ம பேசுவோம். அல்லேலூயா, ஆமென். சோ அடுத்த வசனம் பாருங்க, ஏழாவது வசனம். அப்பொழுது மற்ற படவிலிருந்து கூட்டாளிகள், யாரு கூட்டாளிகள்? அங்க என்ன பார்த்தோம்? நானும் என் மகனும் மகனும் சாக போகிறோம். என்ன? அதுக்கப்புறம் அந்த அந்த விதவையும் வீட்டாரும், இங்க கூட்டாளியும். என்ன போட்டுக்குது? கர்த்தர் யாரை ஃபர்ஸ்ட் பேசினாரு? சீமோன் பேதுருக்கிட்ட மட்டும் பேசினார். இப்போ கூட்டாளிங்கெல்லாம் பாக்குறாங்க. ஆண்டவருக்கு கீழ் படிஞ்சனா உன் கூட்டாளிங்கெல்லாம் பார்ப்பாங்க எல்லாத்தையும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருக்கு மட்டும் கீழ் படிஞ்சிட்ட, ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு நீ சரண்டர் ஆயிட்ட, உன் கூட்டாளிங்கெல்லாம் பிரமித்து பார்ப்பாங்க. அல்லேலூயா. அப்பொழுது மற்ற படவிலிருந்து கூட்டாளிகள் வந்து தங்களுக்கு உதவி செய்யும்படிக்கு சைகை காட்டினார்கள். எல்லா கூட்டாளிகளும் வந்து அவங்கள சைகை காட்டுறாங்க, வந்து உதவி செய்யுங்க, வந்து உதவி செய்யுங்க எங்களுக்கு, எங்க எங்களுக்கு இங்க பயங்கரமாகுது, ஓவர் ஃப்ளோ ஆகுது, வாங்க வாங்க. கர்த்தர் ஆசீர்வாத்தானா அதான் அப்படிதான் ஆசீர்வாதிப்பாரு. சோ என்னைக்குமே க்ளோஸ்ட் மைண்டா இருக்காதீங்க. க்ளோஸ்ட் மைண்ட், க்ளோஸ்ட் மைண்ட் என்ன தெரியுமா? மைண்டு மூடி கிடக்கும். அதாவது மைண்டு சொல்லும், உனக்கு என்ன இருக்குது, உனக்கு ஒண்ணுமே இல்லை, உனக்கு என்ன கொடுத்தாரு சரி திருப்பி கொடு, ஆண்டவர் கொடு.
எல்லாருக்கும் ஷேர் பண்ணு, ஆண்டவர் அதை செய்வார். அப் வந்து தங்களுக்கு உதவி செய்யும்படி சைகை காட்டினார்கள். அவர்கள் வந்து ரெண்டு படவுகளும் அமிழத்தக்கதாக நிரப்பினார்கள். நிரப்புகிறவர் நிரப்பினாரா? நிரப்புகிறவர் நிரப்பினாரா? நல்லா தெரிஞ்சுக்கங்க இந்த வசனத்தை. அவர் நேத்து பார்த்தோம், எரேமியா இருபத்தி மூணாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்துல பார்த்தோம், வானத்தையும் பூமியையும் சகலத்தையும் நிரப்புகிறவர். ஆமென், ஹல்லேலூயா. வானத்தையும் பூமியும் சகலத்தையும் நிர ஆண்டவர் மட்டும் ஒருத்தருடைய வாழ்க்கையில ஸ்டெப் இன் பண்றாருனாக்கா, ஆண்டவர் ஒருத்தருடைய வாழ்க்கையில கால் எடுத்து வைக்கிறாருனாக்கா, it's not by mistake, it's a purpose. அங்க ஒரு பர்பஸ் இருக்குது, ஒரு நோக்கம் இருக்குது. அது அந்த நோக்கத்தோடு தான் அவர் காலை வைக்கிறார் உன்னுடைய வாழ்க்கையில. நீ காலத்தை வேற இடத்துல வச்சிடாத. அவர் ஆழத்துல வைக்க சொன்னா அவரை நம்பி நீ ஆழத்துல வை. ஹல்லேலூயா. அவரை நம்பி நீ ஆழத்துல போகணும். ஆண்டவரே, நான் உங்களை நம்பி தான் நான் ஆழத்துல போறேன், வேற நீங்க ஆழத்துல காலை வைக்க சொல்லிட்டீங்க. ஆனா பிசாசு சொல்லுவான், நீ காலை வை, உன்னை ஆழத்துல தள்ளி விட்டுறவன் அவன். இவர் ஆழத்துல போய் நீ அதிசயத்தை பார்த்துட்டு வான்றவர். ஆமென், ஹல்லேலூயா. சோ ரெண்டு படவுகள் நிரம்ப நிரப்பினார்களா? நிரப்புகிறார். நிரப்புகிறவருங்க, நிரப்புகிறவர் வந்துட்டாலே நிரப்புவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன். ஒருவேளை இந்த நான்காவது மாதத்துல நம்ம இருக்கிறோம். ஆண்டவரே, போன வருஷம்லாம் எனக்கு இது இல்லை, அது இல்லை, இது இல்லை, அது இல்லை. ஜோமனுங்க விசுவாசத்தோடு நிரப்புவார். ஆமென், நிரப்புவார். கர்த்தர் நிரப்புகிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. சீமோன் பேதுரு அதை கண்டு இயேசுவின் பாதத்துல விழுந்து, அதுதான் நம்ம செய்ய வேண்டிய கடமையே, வேற எதுவுமே இல்லை. ஆண்டவரே, இவ்வளோ பெரிய தேவனா இருக்கிறீங்களே, நாங்க எங்கெங்கேயோ ஓடுறோம், யார் யாரை தேடியோ ஓடுறோம், எந்தெந்த ஆழத்துலயோ காலை வச்சுட்டு ஏமாந்துட்டு தான் வரோம். ஆனா உங் நீங்க சொல்லும் போது, நாங்க ஆழத்துல காலை வைக்கும் போது நான் உங்களை பணிஞ்சு கொள்றேன் ஆண்டவரே. ஆஸ் ஆஃப் ஆண்டவரே, உமக்கு நான் உங்களை உம்முடைய காலில் விழுந்துடுறேன் ஆண்டவரே. ஏசப்பா, நான் விழுந்து ஆண்டவரே, நான் பாவியான மனுஷன், நீர் என்னை விட்டு போக வேண்டும் என்றான். அறிக்கையிடுறா பாருங்க, நான் பாவியான மனுஷன், நீங்க என்னை விட்டு போயிடுங்க, நான் இவ்வளோ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதுக்கு அருகதே இல்லை. ஆனா கர்த்தர் ஒரு நோக்கம் வச்சிருக்கிறாரு. கர்த்தர் ஒரு நோக்கம் வச்சிருக்கிறாரு. என்னைக்குமே உங்ககிட்ட பேசுறாருன்னா, என்னைக்குமே உன்னை தொட்டாருனாக்கா, அன்னைக்கு ஃபர்ஸ்ட் தொட்டார்ல, அந்த நாள், அந்த நாள், அந்த நாளை என்னைக்குமே மறக்காதீங்க. அந்த நாளை மறந்துட்டீங்கன்னா எல்லாத்தையும் மறந்துடுவீங்க. அன்னைக்கு ஃபர்ஸ்ட் தொட்டார்ல, அந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கர்த்தர் நம்மளை வழி நடத்தி கொண்டு போய்கொண்டே தான் இருக்கிறார், நிரப்பிக்கொண்டே தான் இருக்கிறார். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. திரளான பாவியான நான் என்னை விட்டு போகவன். அவன் அவர்கள் திரளான மீன்களை பிடித்தது நிமித்தம் அவனுக்கும் அவனோடு கூட இருந்த யாவருக்கும் பிரமிப்பு உண்டானபடினால் அப்படி சொன்னான். ஆமென், ஹல்லேலூயா. கூட இருந்தவங்க எல்லாருக்குமே பிரமிப்பு. ஆண்டவர் நிரப்புனார்னா சூழ்நிலையே நிரப்புவார். ஹல்லேலூயா. சூழ்நிலையே நிரப்புவார், எல்லா சூழ்நிலையும் நிரப்புவார் ஆண்டவர். சீமோனுக்கும் கூட்டாளி சீமோனுக்கும் கூட்டாளிகளான செபதேயின் குமாரராகிய யாக்கோபுக்கும் யோவானும் அந்தபடியே பிரமித்தார். எல்லாம் பிரமிப்பு தான்.
ஆண்டவர் செஞ்சார்னா, ஆண்டவர் நிரப்பினார்னா ஷாக்கு, அப்படியே பிரமிப்பு. ஐயோபா, சில இடத்துலலாம் நம்ம அவாய்ட் பண்ண வேண்டியதா இருக்குது. ஏன்னா கர்த்தர் நம்மளை வேற லெவல்ல வைக்கும் போது, ஐயோ எப்பா அவங்களும் என்ன நம்ம கிட்ட பேசுவாங்க, நம்ம பேசுவோம், நம்ம எல்லாம் நல்லா தான் இருப்போம், நம்ம பேசுகிறோம், ரெடியாக இருப்போம். ஆனால் நம்மளை பார்த்தாலும் எப்படி இருக்கிறாங்க பாரு அப்படின்னு ஒரு லுக்கு கொடுப்பாங்களா, ஒன்றுமே புரியாது நம்மளுக்கு, என்னதான் பண்ணுறதுன்னு தெரியாது. ஆனால் கர்த்தர் பிரமிப்பு உண்டாகப்படி தான் செய்வார். நீ எங்கே வேணாலும் போய் நில்லு, கர்த்தர் உன்னை பார்த்து பிரமிப்பாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ரொம்ப சந்தோஷம், பிரமிப்படைந்தார்கள். கர்த்தர் செய்கிற காரியங்களில சமாதானம் இருக்கும்போது பிரமிப்பு இருக்கும். அல்லேலூயா. கர்த்தர் செய்கிறாருனாக்கா பிரமிப்பு இருக்கணும். ஆமென். அந்த பிரமிப்பு எப்படின்னாக்கா உனக்கு தூக்கம் வராது. அதான் பிரமிப்பு. தூக்கம் வராம இருக்க, தூக்கம் வராது, அப்படியே சந்தோஷமா இருக்கும். இன்னொரு பத்து பேர்கிட்ட போய் ஆண்டவர்கிட்ட பற்றி சொல்லிட்டு இருக்கலாமா? எனக்கு இதே இதே வேலை தான் எனக்கு. ஆமாம், எனக்கு இதே வேலை, தூக்கம் வராது. நான் நிறைய பேர் சொல்லிட்டேன்ல, பிரசங்கம் பண்ணிட்டேன்னா ஆண்டவர்கிட்ட ஐயோ ஆண்டவரை பற்றி பேசிட்டு வந்துட்டேன்ல, அது ரொம்ப சந்தோஷம், தூக்கம் வராது. என்ன போகிறதுக்கு முன்னாடி தூக்கம் வராது, போய் சொல்கிறதுக்கு முன்னாடி. ஆனால் ஒரு சந்தோஷமா இருக்கும் ஆண்டவரை பற்றி சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு. ஓகே, அவர்கள் பிரமிப்பு உண்டாகப்படினால் அப்படி சொன்னார்கள். சீமோனுக்கு கூட்டாளியான செபெதேயுவின் குமாராகிய யாக்கோபும் யோவானும் அந்தபடியே பிரமித்தார்கள். அப்போது இயேசு சீமோனை நோக்கி என்ன சொன்னாரு? நேத்து என்ன சொன்னார் எலியா? இன்னைக்கு இயேசு என்ன சொல்றாரு? இந்த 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 ஆறு நாளும் கர்த்தரு சொல்ற வார்த்தை, பயப்படாத, பயப்படாத. இன்னைக்கு எதுக்கு பயந்துகிட்டு வந்திருக்கிற? கர்த்தர் சொல்றாரு பயப்படாத. அல்லேலூயா. பயப்படாத, பயப்படாத, பயப்படாத. கர்த்தர் சொல்ற பயப்படாதே. இது முதல் நீ யாரை பிடிப்ப? நீ மீனெல்லாம் பிடிக்கிற வேலையை நான் உனக்கு தரமாட்டேன், நீ மனுஷனை பிடிப்ப. அல்லேலூயா. எனக்கு ஒரு ஆசை, இந்த பேதுரு போயிட்டு மீன் பிடிச்ச பேதுரு போயிட்டு எத்தனை பெரிய பெரிய ஆளெல்லாம் பிடிச்சாரோ, எந்தெந்த ஊர்ல போய் பிடிச்சாரோ, எங்கெங்கெல்லாம் போய் பிடிச்சாரோ, எப்படிப்பட்ட ஆளுங்களெல்லாம் பிடிச்சாரோ தெரியலையே, எப்படி பெரிய ஆளானாரோ தெரியலையே. அவர் மனுஷரை பிடிப்பேன்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கு நம்ம எல்லாம் என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கணும்? மனுஷரை பிடிக்கிற வேலையை செஞ்சா, மனுஷரை பிடிக்கிற வேலையை செஞ்சா உனக்கு உலகத்தின் வேலையை செஞ்சா சம்பளம், மனுஷரை பிடிக்கிற வேலையை செஞ்சா அல்லேலூயா. மனுஷனை பிடிக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கணும். கத்தர் மோ கத்தர் பேதுருவுக்கு முதல் முதல் கத்து கொடுத்த வேலை, அந்த வேலையை விட்டு வாயா, நான் கத்து கொடுக்குற வேலையை செய். என்ன வேலை? மனுஷனை பிடிக்கிற வேலையை உனக்கு கத்து கொடுக்குறேன், வேற எந்த வேலையும் இல்லை. பெரிய வேலையெல்லாம் ஆண்டவர் கத்து கொடுக்க மாட்டாரு. ஆண்டவர் நம்பிலாம் கேட்டு நிற்காதீங்க. ஆண்டவரே என்னை பெரிய பதவியில வைங்க, உயர்த்தி வைங்க, அங்க வைங்க, இங்க வைங்க, எப்படி வைக்கணும் அப்படி ஆண்டவர் சொல்ற திரும்ப சொல்லுற, மனுஷனை பிடிக்கிற வேலை தான் உனக்கு தெரியும். ஆமென். நீ மனுஷனை பிடிச்சிட்டினாக்கா, மனுஷனை பிடிக்கிற வேலையை செஞ்சா உன்னை உயர்த்தி தான் வைப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. என் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு நாள் எப்போனாக்கா, அந்த ஒபாமா கூட ஸ்டேஜில் நின்ன ஒன்னா நின்ன பாருங்க, இப்போ president, ex president of U S A, அவர் கூட ஒன்னா ஸ்டேஜில் போய் நிற்கிறப்போ புரியவே இல்லை. நானா ஹோல் ஏசியாலேருந்து நான் மட்டும் போய் நிற்கிறேன் அந்த இடத்துல. அந்த அந்த ஹோல் மூணு லட்சம் பேர் மத்தியில் நான் மட்டும் போய் தனியாக நிற்கிறேன் ஒபாமா பக்கத்தில். என் கூட மற்றவங்களாம் என் கூட்டாளிகளாம் நின்னாங்க அஃப்கோர்ஸ் என்ன. ஆனால் ஒபாமா பிரசிடென்ட் பக்கத்தில் நிற்கும் போது, ஐயோ, ஏன் ஆண்டவரே, இது என்ன ஆண்டவரே சொன்னா கூட யாருக்கும் புரியாதுங்க. ஏன்னா எந்த பேப்பரில் வராது. பேதுரை பற்றி பே போட்டுக்கிறாங்களா பேப்பரில், பைபிளில் மட்டும் தான் இருக்குது என்ன. அதனால கர்த்தர் பிரமிப்பு உண்டாகும்படி செய்வார். அல்லேலூயா. அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆண்டவரே, மனுஷரை பிடிக்க வச்சுட்டு என்னென்னலாம் எப்படிலாம் உயர்த்துறீங்கல்ல. நம்ம என்ன பண்றோம்? நல்ல ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நல்ல ஒரு பைக்கோ ஒரு காரோ, நான் தான் பெரிய ஆளியா? இல்லை, கர்த்தர் பெரிய ஆளா உன்னை ஆக்குனாக்கா ஒண்ணுமே இல்லாம ஆக்குவார். அல்லேலூயா. அன்னைக்கு பேதுருக்கிட்ட போட்டையும் பிடிங்கிட்டாரு, பைக்கும் இல்லை, காரும் இல்லை, ஒரு சைக்கிள் கூட இல்லை, ஆனா உயர்த்திட்டார். அதான் கர்த்தர். அல்லேலூயா. அதான் கர்த்தர். நிரப்புகிறவர் வந்துட்டார்னா எல்லாத்தையும் நிரப்பிடுவார். ஆமென். அல்லேலூயா. எந்தெந்த இடத்துல இந்த மீன் பிடிக்கிற மனிதன் பேதுரு ஃபேமஸா இருக்கிறார் தெரியுமா? இன்னைக்கு Saint Peter's church, Saint Peter's, ஏன்னா எல்லா ப- எல்லா இடத்துலையும் சென்ட் பீட்டர்ஸ், சென்ட் பீட்டர் பயங்கரமா இருக்கும். ஆண்டவர் உன்னுடைய வாழ்க்கையும் இன்னைக்கு சாயங்கால வேலையில ஆண்டவருக்கு நம்ம ஒப்பு கொடுக்கும் போது அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருங்க. ஆபிரகாம் வாக்கு தத்தத்தினாலே வல்லவனானான். அல்லேலூயா. ஆபிரகாம் வல்லவனானான். அந்த மாதிரி இந்த வாக்கு தத்தத்தை நான் கொண்டு போற ஆண்டவரை, நிரப்புகிற தேவன் ஆண்டவரை விடாதீங்க. அவரை விடவே விடாதீங்க. அவர் ஆழத்துல போடு சொல்ற வரைக்கும் விடவே விடாதீங்க. கண்களை மூடி இந்த சாயங்கால வேளையில் ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, என்ன நம்பி கொண்டு வந்து ஏசப்பா எங்களோடு கூட பேசுனீங்களே, அதற்காக நன்றி ராஜாவே. உம்மை துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன். ஒரு ஆழத்துல நீங்க போடு சொல்லும் போது அங்க ஒரு வழி இருக்குது என்பதை நாங்க புரிந்து கொள்ளணும் ஆண்டவரே. ஒரு ஆழத்துல ஒரு வழி உண்டு, ஒரு ஆசீர்வாதம் உண்டு, ஒரு பிரமிப்பு உண்டு, ஒரு நிரப்புதல் உண்டு. நீ நிரப்புகிறவர். என்னை ஏற்றுக்கொண்டதுக்காக ஸ்தோத்திரம், எங்களை ஏற்றுக்கொண்டதுக்காக ஸ்தோத்திரம், இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நல்ல நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். அப்படியே கண்களை மூடி.